Saudi Arabia வில் தொழிலாளர் சட்டங்களில் பல பெரிய மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. தொழிலாளர் சட்டங்களில் மேற்கொள்ளப்படும் தொடர்ச்சியான சீர்திருத்தங்களின் ஒரு பகுதியாக இந்த மாற்றங்கள் இருப்பதாக சவுதி அரேபிய மனிதவள அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஊழியர்களின் உரிமைகளை பாதுகாப்பதும் சிறந்த பணி சூழலை உருவாக்குவதும் இந்த சீர்திருத்தங்களின் நோக்கமாகும். தொழிலாளர் சட்டங்களில் ஏற்படுத்தப்படும் இந்த மாற்றங்கள் கடந்த இரண்டாயிரத்து இருபதில் தொடங்கப்பட்ட தொழிலாளர் சீர்திருத்தங்களின் ஒரு பகுதியாகும். தொழிலாளர் சட்டங்களில் ஏற்படுத்தப்பட்டுள்ள இந்த மாற்றங்கள் பெண்களுக்கு மிகவும் பயனளிக்கின்றன. இந்திய தொழிலாளர்களும் இந்த மாற்றங்களால் பயனடைவார்கள். பெண்களுக்கான மகப்பேறு விடுமுறை பத்து வாரங்களில் இருந்து பனிரெண்டு வாரங்களாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த மாற்றம் பெண்கள் தங்கள் குழந்தைகளை பராமரிக்க அதிக நேரத்தை கொடுக்கும் எனவும் பெண்கள் தங்களது வேலை மற்றும் குடும்பத்தை சமநிலைப்படுத்த உதவும் எனவும் அரசாங்கம் நம்புகிறது. மேலும் திருமணத்திற்கான விடுமுறை மற்றும் வாழ்க்கை துணையின் இறப்பு தொடர்பான விதிகளிலும் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. மற்றும் வேலையை ராஜினாமா செய்வதற்கான நோட்டீஸ், ஓவர் டைம் ரூல்ஸ் மற்றும் பணியிடங்களில் பாகுபாடு காட்டுவதற்கு தடை ஆகியவையும் சவுதியின் தொழிலாளர் சட்டங்களில் செய்யப்பட்டுள்ள முக்கிய மாற்றங்களாகும். Saudi Arabia வில் இனிமேல் வாழ்க்கை துணை இறந்துவிட்டால் ஊழியர்கள் ஐந்து நாட்கள் சம்பளத்துடன் கூடிய விடுமுறையை பெறுவார்கள். அதேபோல திருமணத்திற்கும் ஐந்து நாட்கள் சம்பளத்துடன் கூடிய விடுமுறை வழங்கப்படும். ஒரு ஊழியர் ராஜினாமா செய்ய விரும்பினால் அவர் நிறுவனத்துக்கு முப்பது நாட்களுக்கு முன்பு நோட்டீஸ் வழங்க வேண்டும். அதேபோல நிறுவனம் ஊழியரை பணிநீக்கம் செய்ய விரும்பினால் குறிப்பிட்ட ஊழியருக்கு அறுபது நாட்களுக்கு முன்பு நோட்டீஸ் வழங்க வேண்டும். விடுமுறை நாட்கள் மற்றும் ஈகை பண்டிகையின் போது செய்யப்படும் அனைத்து வேலைகளும் ஓவர் டைமாக கருதப்படும். இதற்காக ஊழியர்களுக்கு கூடுதல் சம்பளம் வழங்கப்படும். ஜாப் ட்ரையல் பீரியட் அதிகபட்சமாக நூற்றி எண்பது நாட்கள் வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. புதிய தொழிலாளர் விதிகளின் கீழ் இனம், நிறம், பாலினம், இயலாமை அல்லது சமூக அந்தஸ்து ஆகியவற்றின் அடிப்படையில் பாகுபாடு காட்டுவது கண்டிப்பாக தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த புதிய விதிகளின் கீழ் லைசன்ஸ் இல்லாமல் வேலை வழங்குபவர்களுக்கு இப்போது அபராதம் விதிக்கப்படும். இது தொழிலாளர் சமூகத்தை ஒழுங்குபடுத்துவதற்கும் மற்றும் ஊழியர்கள் நிறுவனங்களால் சுரண்டப்படுவதையும் தடுக்கிறது. இந்த தொழிலாளர் சீர்திருத்தங்கள் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு வேலைகளை மாற்றிக்கொள்வதற்கான சுதந்திரத்தையும் வழங்கியுள்ளன மற்றும் விசா விதிமுறைகளும் தளர்த்தப்பட்டுள்ளன. இனிமேல் புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் முதலாளியின் அனுமதியின்றி நாட்டை விட்டு வெளியேறலாம். இந்தியர்கள் Saudi Arabia வில் அதிக எண்ணிக்கையில் வேலை செய்கிறார்கள். எனவே அவர்கள் இந்த புதிய தொழிலாளர் விதிகளிலிருந்து நேரடியாக பயனடைவார்கள். சவுதி இளவரசர் சல்மான் அனைத்து துறைகளிலும் சீர்திருத்தங்களை மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் அவரது இந்த புதிய தொழிலாளர் சீர்திருத்தங்கள் உள்ளூர் மற்றும் புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளது.